வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் தை கடைசி வெள்ளி தெப்ப தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சங்கர நாராயண சுவாமி கோமதி அம்பாள் தெப்ப மண்டபத்தில் எழுந்தருளினர். சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி அம்பாள் எழுந்தருளினர். தெப்பத்தை மூன்று முறை வலம் வந்தனர். தெப்ப உற்சவம் கண்டு பக்தர்கள் பரவசமடைந்தனர்.
தூத்துக்குடி திரேஸ்புரம் மீனவர்கள் கடலில் காற்று அதிகம் வீசியதால் குறைந்த எண்ணிக்கையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்று இன்று கரை திரும்பினர். வலைகளில் ஷீலா, பாறை, வெல, ஊளி, சால, நெத்திலி உள்ளிட்ட மீன்கள் குறைந்தளவே கிடைத்தன. சனிக்கிழமை விடுமுறை என்பதால் மீன்கள் வாங்க ஏராளமான பொதுமக்கள் குடும்பத்துடன் கடற்கரைக்கு வந்தனர். மீன்கள் வரத்து குறைவு, தேவை அதிகம் என்பதால் மீன்களின் விலை வழக்கத்தை விட அதிகமாகவே இருந்தது. வியாபாரிகளும் போட்டி போட்டு மீன்களை ஏலத்தில் எடுத்தனர். அதிக விலை போனதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த வாரத்தை விட இந்த வாரம் மீன் விலை கிலோ இருநூறு முதல் முன்னூறு ரூபாய் வரை அதிகரித்து விற்கப்பட்டது. சாலை மீன் வரத்து இல்லை.
இங்கே தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமான காற்று, காற்றுனால தொழில்கள் வள்ளங்கள்ல மீன் ரொம்ப வரத்து குறைவு. வரத்து குறைவுனால கொஞ்சம் விலை கூட இருக்கு. ஆமாம், சீலை ஆயிரம் ரூபா இருக்கு, கேரை இரநூறு, கேரை மட்டும்தான் விலை குறையா இருக்கு. இரநூறு இரநூத்தி இருபது போகுது. மற்றபடி பாறை ஐநூறு அறநூறு, விலை மீன் ஐநூறு அறநூறு நானூறு ரூபாய்க்கும் போகுது சைஸுக்கு தகுந்தாப்புல. குருவலை முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா போகுது. கடவுரால் ஐநூறுரூவா போகுது. சாலையே கிடையாது கடற்கரையில். சூட வருது ஆயிரம் ரூபா போகுது. மற்றபடி பண்டாரி கலவா முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் மீன் அதுங்க. ரேஸ் பொறுத்த நிலவரம் இதான். காற்றுனால கொஞ்சம் விலை கூட இருக்கு.
கொடைக்கானல் வத்தலகுண்டு மலை ரோடு டம்டம் பாறை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக உள்ளது. இங்கு வனவிலங்குகள், பறவைகள் மற்றும் குரங்குகள் வசிக்கின்றன. குளிர்காலம் முடிவுறும் நிலையில் பகலில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வனப்பகுதிகளில் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் உணவு மற்றும் குடிநீர் தேடி குரங்குகள் பிரதான நெடுஞ்சாலைக்கு கூட்டம் கூட்டமாக வருகின்றன. டூரிஸ்டுகள் குரங்குகளுக்கு உணவு மற்றும் குடிநீர் வழங்குகின்றனர். வனவிலங்குகளுக்கான உணவுகள், புல்வெளிகள், குடிநீர் தொட்டிகள் அமைக்க வேண்டும் என விலங்கு ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே உள்ள பாலகுலா ஊராட்சிக்கு உட்பட்ட முதல் வார்டு சிக்ஸ்த் மைல் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அங்கு கடந்த ஓராண்டிற்கும் மேலாக சேதமடைந்த குடிநீர் குழாயை சரி செய்யவில்லை. குடிநீர் இன்றி கிராம மக்கள், பள்ளி சிறுவர்கள் பரிதவித்து வருகின்றனர். இதுகுறித்து பாலகுலா ஊராட்சிக்கு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கடந்த பத்தொன்பதாம் தேதி கலெக்டரிடம் மனு அளித்தும் பயனில்லை.
மகாலிங்க நகரம் ஒரு வருஷமா பக்கம் தண்ணி ரொம்ப பிரச்சனை. குழ- குழந்தைங்களை குட்டிகளையும் வச்சுட்டு நாங்க தண்ணி எடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. வயசானவங்களை வச்சுட்டு ரொம்ப தூரம் பைப்பு உடஞ்சு மாத்து மாத்துன்னு சொன்னாங்க, யாரும் மாத்துற மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வந்து மனு கொடுத்தோம். பத்தொன்பதாம் தேதி போய் மனு கொடுத்துட்டு அந்த ஊருக்கு ஒரு நடவடிக்கை ரியாக்ஷன் ஒன்றும் எடுக்கல. இன்னைக்கு ரோட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குடம் எடுக்கிறதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு இருக்காங்க. குழந்தை குட்டிங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. நீங்க ஏதாச்சும் சொ- பண்ணி கொடுங்கன்ட்டு நாங்க இங்க வந்து ரெண்டாவது டைம் மனு கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கை எடுக்கல. அவங்க கேட்டோன்னா ஏழு நாள் எட்டு நாள்னு சொல்றாங்க. இந்த எட்டு நாளுக்கு நாங்க எங்க என்ன பண்றது? தண்ணிக்கு அத்தியாவசிய பொருளா இருந்துச்சு. தண்ணி குடிக்காம நாங்க என்ன பண்றது? அது கொஞ்சம் பார்த்து இதாகிறதுக்கு அடுத்தது கேட்டா நாங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க ரோட்ல உட்கார்றத வழி இல்லை, வேற வழியே இல்லைங்க எங்களுக்கு. என்ன பண்றது? தண்ணி எடுக்கிறதுக்கா வேலைக்கு போறதுக்கா நாங்கெல்லாம் ஒவ்வொரு நாள் கூலி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் நாங்கெல்லாம். இன்னைக்கு வேலையை விட்டு வே விட்டு விட்டு எத்தனை குடும்பம் வந்திருக்கோம்னு மட்டும் பாருங்க நீங்க. இன்னைக்கு கூலி போயிடுச்சு, நாளைக்கு எங்களுக்கு சாப்பாடுக்கு தாங்க வழி இல்லை. எல்லாமே பாமர மக்கள் தான் நாங்க.
தொடர்ந்து கடந்த இரண்டாம் தேதி கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த குறைதீர் கூட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் இரண்டாவது முறையாக கலெக்டரிடம் மனு அளித்துள்ளனர்.
தண்ணி அந்த டேங்கு கிட்ட உடஞ்சு போகுது. நாங்க வந்து மனு கொடுத்துருக்கோம். மனு கீழே குழியில போய் எடுத்துட்டு வரணும்ப்பா, குழியில போய் எடுத்துட்டு வரணும்.
இப்ப தண்ணிக்கு இல்லைங்க, குழியில போய் எடுத்து ரொம்ப குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
குழி ரொம்ப குழியில போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். எல்லாம் வயசானவங்க இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு எங்களுக்கு வழி கிடையாது. அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இவங்க இந்த மாதிரி பண்ண நாங்க என்ன பண்றது? இல்லாட்டி நாங்க வந்து நாங்க சாரி சாலை மறியல் தான். எங்களுக்கு எட்டு நாள் தவணை சொல்லியிருக்காங்க.
அவங்க செஞ்சு தரேன்னு இருக்காங்க.
எட்டு நாள் தவணை சொல்லியிருக்காங்க. எட்டு நாள் பார்த்துட்டு முடியலன்னா நாங்க அதுதான் செய்வோம்.
இந்த மனு மீதும் அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் தொடர் அறப்போராட்டம் நடத்தப்படும் என கிராம மக்கள் அறிவித்தனர்.